அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம தான் Arisiyum Paruppum YouTube channel வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கிறோங்க. என்னுடைய பேர் வந்து வெற்றிவேல் முருகன். நான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் சோமனூரில் கிருஷ்ணாபுரத்தில் இருக்கிறேங்க. நம்ம வந்து ஒரு இரண்டு வருடமாக வந்து யூடியூப்பில் வந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். இந்த இரண்டு வருடத்தில் ஒரு லட்சம் சந்தாதாரர்களை வந்து நம்ம சேனல் வந்து ரீச் பண்ணதுக்காக யூடியூப் வந்து நம்மளுக்கு சில்வர் ப்ளே பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து யாரை வச்சு ஓப்பன் பண்ணுறது, இன்னும் ஒன் ஒன் மந்த் பக்கமாக ஆகிப்போச்சுங்க வந்து சில்வர் ப்ளே பட்டன் வந்து. ஆனால் யாரை வச்சு ஓப்பன் பண்ணலான்னு பார்க்குறப்போ, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்குங்க. நம்ம அம்மாவை வச்சு தான் ஓப்பன் பண்ணணும். அம்மாளுக்கு இதில் விட நிறைய பெருமைகள் கொடுக்க முடியும். இந்த பெருமையும் அம்மாவை வச்சு ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஓப்பன் பண்ணுறேங்க. இது அத்தனைக்கும் காரணமான இந்த எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தான், நீங்கள் மட்டும்தான். உங்களோட பேரன்பு தான் எங்களுக்கு பெரிய ஆதரவுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோக்கள் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம், கொடுத்துக்கிட்டு இருப்போம். நீ எப்பவும் கொடுப்போங்க. இப்போ நான் எங்கள் அம்மாவை இன்வைட் பண்ணிடுறேன். அம்மா வாங்க அப்படின்னு இல்லைங்க. இவங்க எங்கள் அம்மா சரஸ்வதி. நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கிறேன் அப்படின்னா இவங்க தான் காரணம். அதனால் வந்து இந்த சில்வர் ப்ளே பட்டன் வந்து Arisiyum Paruppu YouTube silver play button வந்து அம்மா கையில் ஓப்பன் பண்ணுறது தான் வந்து சால சிறந்தது அப்படின்னு நான் நினைக்கிறோம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். அம்மா இப்படிங்க இப்படி ஞாங்க பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா கையால் இருந்து இந்த YouTube சில்வர் ப்ளே பட்டன் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். நான் கத்தி பார்த்து திருப்பிக்குங்க, கத்தி திருப்பிக்குங்க. ஆ புரியுங்க அப்படியா? பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்லேருந்து கொடுத்துருக்காங்க, ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நல்லா ஜூம் பண்ணிக்கலாம். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இருங்க இருங்க இருங்க. Recognise your team, share the recognition by allowing your team in purchase personalised creator award. To purchase authorized copies of your creator award, email society awards from YouTube creator and society awards dot com அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு லெட்டரில் வந்து எழுதியிருக்காங்க. இதுக்கப்புறம் அது உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா எடுங்க இந்த கவரை. இது வருங்க, அந்த கவர் அப்படிங்க, இது வருங்க.
உள்ளே பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படிங்கம்மா இங்கே அங்கே பாருங்க, கேமரா பாருங்க, அப்படி பாருங்க, இங்கே பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா Arisiyum Paruppum YouTube for passing one lakh subscriber அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்னு போட்டிருக்காங்க. மேலே வந்து ப்ரெசன்டேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப ஒரு கொஞ்சம் கீழே இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கள் அம்மா கையால் ஓப்பன் பண்ணது. இதுக்கு எல்லாமே காரணம் நீங்கள் மட்டும்தான். நாங்கள் சாதாரண ஒரு விவசாய குடும்பம். ரொம்ப வந்து அப்பா அம்மா வந்து எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் தோட்ட வேலையில் பண்ணைத்து வேலையிலிருந்து என்னையும் எங்கள் அக்காளையும் வந்து ஆளாக்குனாங்க. நாங்களாம் பயந்தோம், எங்கள் அப்பா அம்மா பேரை எப்படி எடுக்க முடியும்னு தெரியாமல் அம்மா அப்பாவை எப்பவும் சொல்லிகிட்டே இருப்பாங்க, எப்பவும் திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா அம்மா சொன்னதை கேட்டோம், விவசாயம் பண்ணுறோம். இன்றைக்கி வேலைக்கும் போயிட்டு இருந்து இந்த யூடியூப்பில் வீடியோ பண்ணணும்னு ஐடியா வந்தது. ஒரு ரெண்டு வருஷத்தில் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண முடிஞ்சிருக்கு. எங்களோட எல்லா வீடியோக்களுக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவு மட்டும்தான் எங்களை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. இதோட எங்களுக்கு ஒரு பெரிய இதே கிடையாது. இப்போ நான் எங்கள் அம்மாட்ட பிடிச்சிக்கணுமா, நான் அம்மாட்ட வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த சில்வர் ப்ளே பட்டனை வந்து நான் கையில் வாங்க போகிறேன். அம்மா நீங்கள் தான் பேசுகிறீங்களா? பேசுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க, ரெண்டு வார்த்தை ஏதாவது பேசுங்க. பேசுமா,
என் பையனும் ஒழுங்காக இருக்கணும், நல்ல விதமாக இருக்கணும்னு படிக்க வச்சேன். தனியாக வந்து சோமனூர்ல இருந்தான். நான் வந்து இருந்து கல்யாணம் முடிச்சு வச்சுட்டு மறுபடியும் நான் ஊருக்கு போயிட்டேன். மகராசா இருக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
சந்தோஷப்படுறீங்களா?
சந்தோஷம்.
சரி, அம்மா அழுதுருவாங்க. ஆனால் அம்மா வந்து ரொம்ப எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. எங்களோட எனக்கு எங்கள் அக்காளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா ஃபஸ்ட் ஃபஸ்ட் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து ரூம் தான். அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. எங்களை படிக்க வச்சு எங்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா தான் முதல் தெய்வம் அப்படின்னு நாங்கள் இல்லை. அதேமாரி இந்த அவார்டு வந்து கிடைக்கிறதுக்கு எல்லாருமே நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப நன்றி. நான் தனித்தனி யாரையும் பிரித்து பேச விரும்பல. அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய உயரங்களை தொடரும், அதுக்கு உங்களோட ஆதரவு தேவை. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் அப்படி பிடிச்சிக்கோங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லாத்தையும் உங்களையும் வந்து பெரியவங்களை பூரா எங்கள் அப்பா அம்மாவா கூட பிறந்த தங்கச்சி அண்ணன் தம்பியாக தான் எல்லாத்தையும் பார்க்குறேன். இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் நினச்ச காரியத்தில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உழைப்பையும் தன்னம்பிக்கை மட்டும் இருந்ததுன்னா எல்லாத்தினாலையும் ஜெயிக்க முடியுங்க. அதுக்கு நாங்கள் ஏதோ ஒரு சிறு உதாரணமாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். எத்தனையோ பேர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எவ்வளவோ அவமானங்கள், எத்தனையோ வேதனைகள்லாம் இருந்திருக்கு.
ஒரு காலத்தில் யூடியூப்பில் வியூஸ் எல்லாம் போயிட்டு கட்டளைப்படுத்தி தலையணை கண்ணீர் சிந்ததெல்லாம் அந்த தலையணைக்கு தான் தெரியும். அதையெல்லாம் தாண்டி இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம். எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுக்குற ஆசீர்வாதமும் அன்பும் தான், உங்களோட பேரன்பு தான் எங்களுக்கு என்றைக்குமே பேராதரவு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க எல்லாத்துக்கும். நன்றி.